வணக்கம். இன்று aippasi பௌர்ணமி தினம், முழு நிலவு தினம். முழுவதுமாக இந்த உலகமே பிரகாசித்து இருக்கின்ற தினம். பௌர்ணமி என்றாலே அனைத்து இறைவனுக்கும் விருப்பமான ஒரு தினம். ஏனென்றால் அமாவாசையை பௌர்ணமியை ஆக்கிய அபிராமியை நாம் எல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். இந்த aippasi பௌர்ணமி என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்றால், அரச வாழ்வு அளிக்கும் aippasi பௌர்ணமி annabishegam. தினம் தினம் நாம் அன்னத்தை உண்டு கொண்டிருந்தால் கூட வருடத்தில் ஒரு நாள் நாம் வணங்கும் sivan உக்கு அன்னத்தை வைத்து முழுவதுமாக அபிஷேகம் செய்கிறோம். அதுதான் aippasi பௌர்ணமி annabishegam. இந்த annabishegam எதற்கு செய்யப்படுகிறது என்றால், உலகில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும், மனிதர்களுக்கு என்று சொல்லவில்லை, அத்தனை உயிர்களுக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இறைவனை பிரார்த்திக்கும் ஒரு தினமாக இந்த தினம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த தினத்தில் நாம் இறைவனை அன்னத்தோடு தரிசித்தால் நமக்கு அரிசியும் கிடைக்கும், அரச வாழ்வும் கிடைக்கும் என்று புட்பக நூல் என்ற பண்டைய கால நூலில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது நாட்டில் இன்று நேற்றல்ல, காலம் காலமாக தஞ்சை கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், சிதம்பரம் கோயில் போன்ற கோயில்களில் அன்னதானம் நடைபெற்றிருக்கிறது. வெகு தொலைவில் இருந்து பக்தர்கள் வந்து இறைவனை பிரார்த்திக்கும் பொழுது அவர்கள் மனதும் நிறைய வேண்டும், அவர்கள் வயிறும் நிறைய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆக இன்றைய அன்னாபிஷேகத்தை அனைவரும் பார்ப்போம், வழிபடுவோம். அரிசியும் கிடைக்கும், அரச வாழ்வும் கிடைக்கும், உடல் நலமும் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் பெரியவர்கள். அதனால் இன்று aippasi பௌர்ணமி தினத்தை அனைவரும் கொண்டாடுவோம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் அளவிற்கு நமது வாழ்வு இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, நாம் காசியில் அன்னபூரணியை நான் பிரார்த்திக்கும் பொழுது ஒன்று நினைத்தேன். அனைவருக்கும் அரிசியோ உணவோ கிடைக்கும் அளவிற்கு என்னால் சில திட்டங்களை கொண்டு வரும் அளவிற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தா அப்படின்னு கும்பிட்டேன். அது ஒரு வாய்ப்பு எனக்கு புதுச்சேரி ஆளுநராக இருக்கும்பொழுது அப்பொழுதே வந்தது. கரோனா காலத்தில் ஒரு குடும்பத்திற்கு ஒருவருக்கு ஐந்து கிலோ அரிசி என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அறிவித்த போது அதன் திட்டத்திற்கு நான் தான் துணைநிலை ஆளுநர் என்ற வகையில் கையெழுத்திட்டு ஏழைகளுக்கெல்லாம் வயிறு நிறையும் அளவிற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர முடிந்தது. ஆக அனைவரும் நிறைவான வாழ்வு வாழ நம் பங்கு இருக்க வேண்டும். அதில் நாமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.